முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Vana Parva பகுதி 131. தலைப்பு புறாவுக்கு தசையீந்த உசீனரன். Usinara gave his flesh for the pigeon. Vana Parva section 131. Mahabharata in Tamil. இது தீர்த்த யாத்ரா பர்வ தொடர்ச்சி. இந்த பதிவின் சுருக்கம்: இந்திரன் பருந்தாகவும் அக்னி புறாவாகவும் உருவம் கொண்டு மன்னன் உசீனரனிடம் வருதல். மன்னன் புறாவை பாதுகாத்தல். புறாவுக்கு ஈடாக மன்னனின் தசையை பருந்து கேட்டல். மன்னனும் உவகையுடன் தனது தசையை அறுத்து துலாக்கோலில் வைத்தல். புறாவின் எடை கூட இருந்ததால் மன்னன் முழுமையாக தன்னை கொடுத்தல். இப்பொழுது Vana Parva பகுதி 131, புறாவுக்கு தசையீந்த உசீனரன். இப்பதிவிற்குள் நுழைவோம். பருந்து, அதாவது இந்திரன், உசீனராவிடம் சொன்னது: பூமியின் அனைத்து மன்னர்களும் உன்னை பக்தியுள்ள ஆட்சியாளன் என்று சொல்கின்றனர். ஓ இளவரசே உசீனரா, அப்படிப்பட்ட நீ விதி எனக்கு அனுமதித்திருக்கும் செயலை ஏன் தடுத்தாய்? நான் பசியால் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளேன். அறத்திற்கு சேவை செய்வதாக நினைத்து கொண்டு தெய்வத்தால் எனக்கு கொடுக்கப்பட்ட இரையை எனக்கு கொடுக்காமல் பறிக்காதே. அப்படி செய்தால் நீ அறத்தை கைவிட்டவனாவாய் என்று சொன்னது. அதற்கு அந்த மன்னன் உசீனரன் சொன்னான்: ஓ இறகு படைத்த குலத்தில் சிறந்தவனே பருந்தே, உன் மீது கொண்ட பயத்தால் பாதிக்கப்பட்டு உனது கரங்களில் இருந்து தப்பிய இந்த பறவை, இந்த புறா அவசரத்துடன் என்னிடம் உயிர் பிச்சை கேட்டு வந்திருக்கிறது. இவ்வகையில் அந்த புறா எந்தன் பாதுகாப்பை கோரியிருக்கும் போது அதை நான் உனக்கு தராமல் இருப்பதே உயர்ந்த அறம் என்பதை ஏன் நீ காணவில்லை? இப்புறா பயத்தால் நடுங்கி துயரத்துடன் என்னிடம் உயிர் பிச்சை கேட்டிருக்கிறது. ஆகையால் இந்த புறாவை கைவிடுவது நிச்சயமாக பழியையே கொடுக்கும். அந்தணனை கொல்பவனும் அனைத்து உலகங்களுக்கும் தாயான பசுவை கொல்பவனும் தன்னிடம் பாதுகாப்பு கோரியவனை கைவிடுபவனும் சமபங்கு பாவிகளே என்றான் உசீனரன். அதற்கு அந்த பருந்து, அதாவது இந்திரன் சொன்னது: ஓ பூமியின் தலைவா, உணவாலேயே அனைத்து உயிரினங்களும் வாழ்வை பெற்று வளர்கின்றன.
உயிரை தக்க வைத்துக் கொள்கின்றன. ஒரு மனிதன் தனக்கு மிகவும் விருப்பமானதை கைவிட்டு நீண்ட காலம் வாழ்ந்து விடலாம். ஆனால் உணவை தவிர்த்துவிட்டு அவனால் வாழ முடியாது. ஓ மனிதர்களின் ஆட்சியாளனே உசீனரா, உணவை இழந்த நான் நிச்சயம் எனது உடலை விட்டு இதுபோன்ற தொல்லைகள் அற்ற அறிய முடியாத உலகங்களை அடைந்து விடுவேன். ஓ பக்தியுள்ள மன்னா உசீனரா, ஆனால் நீ இந்த ஒரு புறாவை காப்பாற்றுவதால் ஏற்படும் எனது மரணத்தினால் எனது மனைவியும் மக்களும் அழிந்து போவார்கள். ஓ இளவரசே, அப்போது நீ பல உயிர்களை காக்காமல் விடுகிறாய். அறத்தின் பாதையில் குறுக்கே நிற்கும் மற்றொரு அறம் நிச்சயம் அறமாகாது. உண்மையில் அது நேர்மையற்ற செயலாகும். ஆனால் ஓ மன்னா உசீனரா, சத்தியத்தை பராக்கிரமாக கொண்டவனே, எந்த அறம் மற்ற அறங்களுக்கு குறுக்கே நிற்காமல் இருக்குமோ அதுவே அறம் என்ற பெயருக்கு தகுதி வாய்ந்ததாகும். ஓ பெரும் இளவரசே உசீனரா, எதுக்கும் முரண்பட்ட அறங்களுக்கிடையே ஒரு ஒப்பாய்வை செய்த பிறகு ஒவ்வொன்றின் நன்மைகளையும் கருத்தில் கொண்டு எது தீமை இல்லையோ அந்த அறத்தை கை கொள்ள வேண்டும். ஓ மன்னா, ஆகையால் அறங்களை துலாக்கோலில் ஏற்றி முதன்மையானதை, அதாவது நல்லறத்தை ஏற்றுக்கொள் என்றது பருந்து, அதாவது இந்திரன். இதற்கு அம்மன்னன் உசீனரன் பருந்திடம் சொன்னான், ஓ பறவைகளில் சிறந்தவனே, நீ மிகவும் நன்மை நிறைந்த வார்த்தைகளை பேசுவதால் நீ பறவைகளின் ஏகாதிபதியான சுபர்ணன், அதாவது கருடன் என்று நினைக்கிறேன். நீ அறத்தின் வழிகளை குறித்து முழுதும் அறிந்தவன் என்பதை தீர்மானிக்க நான் சிறிதும் தயக்கப்பட வேண்டியதில்லை. நீ அறம் குறித்து ஆச்சரியப்படும் வகையில் பேசுவதால் நீ அறியாத எதுவும் இல்லை என்றே நான் நினைக்கிறேன். உதவி நாடி வந்தவனை கைவிடும் ஒருவனை எப்படி அறம் சார்ந்தவன் என்று நீ கருத முடியும்? ஓ விண்ணதிகாரியே, இக்காரியத்தில் உனது முயற்சி உணவை தேடுவதுதானே. உன்னால் வேறு உணவையோ வேறு அதிகமான உணவையோ உண்டு உனது பசியை போக்கிக் கொள்ள முடியுமே. மாடு, பன்றி, மான் அல்லது எருமை என இன்னும் சுவை நிறைந்த வேறு எந்த உணவை கேட்டாலும் நான் அதை உனக்காக பெற்றுத்தர தயாராக இருக்கிறேன் என்றான் மன்னன் உசீனரன். அதற்கு அந்த பருந்து உசீனராவிடம் சொன்னது, ஓ பெரும் மன்னா, பன்றி, மாடு அல்லது வேறு எந்த வகையின் விலங்கையும் விலங்கின் இறைச்சியையும் உண்ண விரும்பவில்லை. வேறு வகை உணவால் எனக்கு என்ன பயன்? ஆகையால் சத்திரியர்களில் காளையே, சொர்க்கத்திலிருந்து இன்று எனக்கான உணவாக விதிக்கப்பட்ட அந்த புறாவை எனக்கு கொடு. ஓ பூமியின் தலைவா உசீனரா, புறாக்களை பருந்துகள் தின்பது என்பது தொன்று தொட்ட வழக்கம்தானே.
ஓ இளவரசே, வாழை மரத்தின் பலத்தை அறியாமல் ஆதரவுக்காக அந்த வாழை மரத்தை கட்டிப்பிடிக்காதே என்றது பருந்து. அதற்கு அம்மன்னன் உசீனரன் பருந்திடம் சொன்னான், விண்ணதிகாரியே, நான் எனது குலத்துக்குச் சொந்தமான நாட்டின் வளங்களை உனக்கு அளிக்க விரும்புகிறேன். அல்லது நீ விரும்பும் எதையும் கொடுக்க சித்தமாகி இருக்கிறேன். எனது பாதுகாப்பை நாடி வந்திருக்கும் இந்த புறாவை மட்டும் விட்டுவிட்டு நீ எதை கேட்டாலும் நான் மகிழ்ச்சியுடன் கொடுப்பேன். இந்த பறவையின், இந்த புறாவின் விடுதலைக்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை எனக்கு தெரிவி. ஆனால் எச்சந்தர்ப்பத்திலும் இப்புறாவை நான் உனக்கு அளிக்க மாட்டேன் என்றான் மன்னன் உசீனரன். அதற்கு அந்த பருந்து சொன்னது, ஓ மனிதர்களின் பெரும் ஆட்சியாளா, உனக்கு இந்த புறாவின் மீது அவ்வளவு ஆசை இருந்தால் உனது தசையின் ஒரு பகுதியை அறுத்து அந்த புறாவின் எடைக்கேற்ப துலாக்கோலில் நிறுத்து. புறாவின் எடைக்கு தக்க துலாக்கோல் நிற்பதாக நீ கருதினால் அதுவே எனக்கு திருப்தியை கொடுத்துவிடும் என்றது பருந்து. அதற்கு அந்த மன்னன் சொன்னான், ஓ பருந்தே, இந்த உனது கோரிக்கையை எனக்கான உதவியாக நான் கருதுகிறேன். ஆகையால் துலாக்கோலில் நிறுத்திய பிறகு நான் எனது தசையை உனக்கு கொடுப்பேன் என்றான் மன்னன். லோமசர் யுதிஷ்டிரனிடம் சொன்னார், ஓ குந்தியின் மகனே யுதிஷ்டிரா, இதை சொன்ன பிறகு உயர்ந்த அறம் சார்ந்த அந்த மன்னன் உசீனரன் தனது தசைப்பகுதியை வெட்டி எடுத்து புறாவின் எடைக்கெதிராக துலாக்கோலில் நிறுத்தினான். தனது தசையை விட புறாவின் எடை அதிகமாக இருப்பதாக கண்டான். பிறகு மேலும் தனது தசையை அறுத்து ஏற்கனவே இருப்பதோடு வைத்தான். பகுதிக்கு பின் பகுதியாக அவன் வைத்தாலும் புறாவே எடை கூடியதாக இருந்தது. அவனது உடலில் வேறு தசையும் இல்லை. ஆகையால் தசைகளற்ற அவன் தானே அந்த துலாக்கோலில் ஏறி அமர்ந்து கொண்டான். பிறகு அந்த பருந்து உசீனராவிடம் சொன்னது, ஓ அறம் சார்ந்த மன்னா, நான் இந்திரன். தெளிந்த வேள்வினையை சுமப்பவனான அக்னியே இந்த புறா. உனது தகுதியை சோதிப்பதற்காகவே நாங்கள் இந்த வேள்விக் களத்திற்கு வந்தோம். நீ உனது உடலில் இருந்து உனது தசையை அறுத்துக் கொடுத்ததால் உனது புகழ் எப்போதும் நிலைத்திருப்பதோடு மட்டுமன்றி இந்த உலகத்தில் மற்ற அனைவரின் புகழை விடவும் விஞ்சியே நிற்கும். ஓ மன்னா, மனிதர்கள் உன்னை குறித்து பேசும் காலம் வரை உனது புகழும் ஓங்கி உயர்ந்து நிற்கும். நீ உயர்ந்த புனிதமான உலகங்களில் வசிப்பாய் என்றான் இந்திரன்.
மன்னனிடம் இதை சொன்ன இந்திரன் சொர்க்கத்திற்கு உயர்ந்தான். அந்த அறம் சார்ந்த மன்னன் உசீனரன் தனது பக்தி நிறைந்த செயல்களால் சொர்க்கத்தையும் பூமியையும் நிறைத்து ஒளிரும் உடலுடன் சொர்க்கத்திற்கு உயர்ந்தான். ஓ மன்னா யுதிஷ்டிரா, அந்த உன்னத இதயம் கொண்ட ஏகாதிபதியின் அந்த உசீனரனின் வசிப்பிடத்தை பார். ஓ மன்னா யுதிஷ்டிரா, இங்கே புனிதமான தவசிகளும் தேவர்களும் ஒன்றாக அறம் சார்ந்த உயரான்ம அந்தணர்களுடன் காணப்படுவார்கள் என்றார் லோமசர். இத்துடன் Vana Parva பகுதி 131 புறாவுக்கு தசையீந்த உசீனரன் இப்பதிவு நிறைவுற்றது.